வினேஷ் போகத் ஜெயிச்சது சந்தோஷம்தான், ஆனால் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி சர்ச்சையை கிளப்பியுள்ளார் பிரிஜ் பூஷன் சிங். என்ன சொல்லியுள்ளார் தெரியுமா? ஹரியானா மாநிலத்தில் காங்கிரஸ் தோல்வியடைந்த போதிலும் அக்கட்சி சார்பில் போட்டியிட்ட மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் வெற்றி பெற்றுள்ளார். அவருக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்து தெரிவித்து வரும் நிலையில் பிரிஜ் பூஷன் சிங் சில கருத்துக்களை கூறியிருந்தார். இது குறித்து நாம் பார்க்கலாம். ஹரியானாவில் மொத்தம் தொண்ணூறு சீட்டுகள் உள்ளன. அங்கு பாஜக ஆட்சியில் இருந்த நிலையில் சைனி முதல்வராக இருந்தார். எதிர்த்தரப்பில் பூபிந்தர் சிங் ஹூடா தலைமையில் காங்கிரஸ் களமிறங்கியது. அங்குள்ள அனைத்து தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக கடந்த சனிக்கிழமை தேர்தல் நடைபெற்றது. இதில் மக்கள் ஆர்வமாக வந்து வாக்களித்தனர். இதனால் தேர்தல் முடிவுகள் மீது எதிர்பார்ப்பும் நிலவியது. ஹரியானா தேர்தல் குறித்து வெளியான பெரும்பாலான எக்ஸிட் போல்களில் காங்கிரஸ் வெல்லும் என்றே சொல்லப்பட்டிருந்தது. இருப்பினும் இன்று தேர்தல் முடிவுகள் வெளியான போது நிலைமை மொத்தமாக மாறியது. ஏகப்பட்ட தொகுதிகளில் பாஜக முன்னிலை பெற்றது. தற்பொழுதைய சூழலில் பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களில் பாஜக முன்னிலையிலும் உள்ளது. அதே நேரம் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் வெற்றி பெற்றுள்ளார். ஜூலானா தொகுதியில் போட்டியிட்ட மல்யுத்த வினேஷ் போகத் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட யோகேஷ் குமாரை ஆறாயிரத்தி பதினைந்து வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றார். இதற்கிடையே வினேஷ் போகத் வெற்றி குறித்து முன்னாள் பாஜக எம்பி பிரிஜ் பூஷன் சிங் சில கருத்துக்களையும் தெரிவித்துள்ளார். வினேஷ் போகத் வெற்றி பெற்றது சந்தோஷம்தான் என்ற அவர், ஆனால் அவர் செல்லும் இடத்தில் எல்லாம் பேரழிவு ஏற்படுவதாகவும் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக கேள்விக்கு பதிலளித்த பிரிஜ் பூஷன் சிங், அவர் வென்றுள்ளாரா, ரொம்ப சந்தோஷம், அதில் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒன்று, வினேஷ் போகத் எங்கு சென்றாலும் அழிவு ஏற்படும், வேறு எதுவும் மிச்சம் இருக்காத அளவுக்கு அழிவு ஏற்படும். இப்போது கூட பார்த்தீர்களா, காங்கிரஸ் அழிந்துவிட்டது. எக்ஸிட் போல் முடிவுகளில் கூட காங்கிரஸ் கட்சி அமைக்கப் போகிறது என்றும் சொன்னார்கள். ஆனால் ஹரியானாவில் கருத்து கணிப்பு முற்றிலும் தவறானது. இப்போது அங்கு தொடர்ந்து மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சியை அமைக்கிறது. அவர் முதலில் மல்யுத்த வீராங்கனைகளிடையே பேரழிவை ஏற்படுத்தினார். அப்போது காங்கிரஸ் கட்சிக்கும் பேரழிவை ஏற்படுத்தியுள்ளார் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் ஜம்மு காஷ்மீர் தேர்தலில் இந்திய கூட்டணி ஆட்சி அமைத்து குறித்து பிரிஜ் பூஷன் சரண் சிங் கூறுகையில், அங்கு தேர்தலில் வெல்ல எல்லா முயற்சிகளையும் பாஜக செய்தது, இருப்பினும் முடியவில்லை. அங்கு கள சூழல் வேறு, மக்கள் தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறோம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த பிரிஜ் பூஷன் சிங்கிற்கு எதிராகத்தான் வினேஷ் போகத் உள்ளிட்ட மல்யுத்த வீரர் வீராங்கனைகள் கடந்த ஆண்டு போராட்டத்தை நடத்தினர். ஒரு கட்டத்தில் தங்கள் பதக்கங்களை எல்லாம் கூட கங்கை ஆற்றில் வீச சென்றனர். அந்த அளவுக்கு போராட்டம் மிக தீவிரமாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த சர்ச்சையான காரணமாக பிரிஜ் பூஷன் சிங்கிற்கு இந்த முறை சீட் வழங்கப்படவில்லை. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.